வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் இன்னைக்கு பாண்டிச்சேரியில் கூட்டம் அப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது தி பிரிண்ட் அப்படிங்கிற ஆங்கில நாளிதழுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா விஜய் வந்து பார்க்கல, யார் நம்ம பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தாரா அப்படின்னு செல்வ பெருந்தகையெல்லாம் கேட்டார். அப்போ இன்றைக்கி நான் பார்த்தது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்தார். இன்றைக்கி சோனியா காந்தி அவர்களுக்கு விஜய் பாராட்டு, நீங்கள் வந்து பிறந்தநாள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கலாம் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள். என்னப்பா அது, சோனியா காந்தி பிறந்தநாளுக்கு விஜய் வாழ்த்து சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி அழைச்சி விஜய்கிட்ட பேசியிருக்காரு. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி என்னதான் சொல்ல வராரு? மறுபடியும் திமுகவுக்கு திகில் நிமிடங்கள்ங்கிறாங்கள, அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான எல்லா ஊடகங்களும் பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜயை பார்த்ததா செய்தி வந்தபோது ஐயா செல்வ பெருந்தகை அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்ததான்னு கேட்டார். அப்போ செல்வ பெருந்தகைக்கே தெரியல இங்கே என்ன நடக்குதுன்னு. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தோம், செல்வ பெருந்தகையெல்லாம் கேட்டு தமிழ்நாடுக்கு மேலே இருக்கக்கூடிய பி காங்கிரஸ் எதுவும் பண்ணாது. செல்வ பெருந்தகை யார், அவர் எதுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, நிலை வித்துவானாக இருக்காருங்கிறது ராகுல் காந்திக்கு தெரியாமலாம் இல்லை. இத்தனை ஸ்டேட்டில் ஆண்ட காங்கிரஸுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் என்ன நடக்குதுன்னு தெரியாமையா இருக்கும். அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி தி பிரிண்ட் நாளிதழுக்கு கொடுத்த பேட்டி அப்படிங்கிறது இன்றைக்கி விஜயை நான் சந்தித்தேன் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர் போய் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் போய் விருந்து சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். என்னங்க விருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது பர்சனலான சந்திப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா நம்ம கேட்குறோம். காங்கிரஸில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் மோ மோடிக்கிட்ட விரு மோடி கூப்பிடும் போதே சசி தரூரை மோடி அவர்கள் புட்டின் அந்த விழாவில் பங்கெடுக்க சொல்லும் போது கூட பெரிய அளவுக்கு சர்ச்சை வெடித்தது. என்னங்க ராகுல் காந்தியை புட்டின் சந்திக்கிறதுக்கு வந்து மோடி அலோவ் பண்ண மாட்டுறாரு, ஆனால் சசி தரூரை கூப்பிட்றாரு, ராகுல் காந்தியை இரிட்டேட் பண்ணுறாருன்னு சொன்னமா இல்லையா? ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், அதுவும் ராகுலுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவரு போய் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதற்கு பிறகு ராகுல் காந்தியை வேறு அவர் பார்க்குறாரு. அப்போ இதெல்லாம் என்னென்னா ராகுல் காந்திக்கு தெரியாமையா நடக்குது? இப்போ ராகுல் காந்தி நினைத்து கொண்டு இருக்கக்கூடியது என்ன? பார்ப்போம், கடைசி வரைக்கும் பார்ப்போம். உள்ளாட்சி தேர்தல் வேறு வருது, இன்றைக்கி நடக்குது எலெக்ஷனு நம்ம கேரளாவில், ரிசல்ட் பதிமூணாந்தேதி வந்துடும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இன்னொன்று, இருபத்தஞ்சி சீட்டுக்கு நிற்க வேணாங்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப உறுதியாக இருக்குது. இருபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுங்கிறதுல திமுக மும்முரமாக இருக்குது. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜயை பார்ப்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக இருக்குது. அது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நான் ஒரு ஒரு உறவே பார்க்குறேன், நான் அரசியல் அறிக்கை எதுவும் விடலை, ஒருத்தரை பார்க்குறதே குற்றம் அப்படின்னு சொல்கிறது சரியான விஷயமா இருக்க முடியாது. நான் சும்மா டிஃபன் கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதாவது என்னடாங்க, எப்பயுமே ஒரு அரசியலில் வந்து நீங்கள் ஒருத்தரை போய் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தாலே ஒன்று வேணாம். தங்கமணி அவர்கள், முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் முத்துசாமி அவர்களும் சந்தித்தது பெரிய செய்தியாச்சு.
திருநாவுக்கரசு அவர்களும் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்ததும் பெரிய விஷயமாச்சு. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வச்சு ஒரு பயத்தை இன்னைக்கு திமுக காட்டுறாரு. ஒன்று. இன்னொன்று, பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம விஜய்கிட்ட பேசும்போது அரசியல் பேச அரசியல் தான் பேச போயிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க நம்ம என்ன பண்ணலாம், இப்போ காங்கிரஸ் இப்படி நினைக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னங்க நீங்கள் திமுகட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, திமுகவுக்கும் நமக்கும் ஒரு அது ஒரு வேறு விஷயம் ஓடிட்டுருக்கு. என்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் போய் மோடி அவர்களை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சந்திக்க போகிறேன்னு சொல்லி தனிப்பட்ட ப முறையில் அப்பாயின்மெண்ட் கேட்டு ப பேசினாரோ அப்போயே எங்களுக்கு திமுக மேலே கொஞ்சம் டவுட்டாக வந்தது. அது ரொம்ப உறுதியாயிடுச்சு. அதனால் திமுக நாளைக்கு ஜெயிச்சதுன்னா நாளைக்கு பிஜேபி கூட போய் ஒன்றிய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கும் தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரத்தால் எவ்வளோ சீட்டு தருவீங்க, நம்ம நின்னா எப்படி பண்ணலாம், இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கக்கூடும். அதையும் தாண்டி இன்றைக்கி நம்ம வந்து காங்கிரஸ் வந்துச்சு, டிவிகே ரெண்டு பேர் நின்று இன்றைக்கி திமுகவையோ என்டிஏ கூட்டணியை வீழ்த்த முடியுமா, இதெல்லாம் யோசிக்க இப்போ பேசாமலா இருப்பாங்க. இந்த தகவலை ராகுல் காந்திக்கு சொல்லியிருப்பாங்க. அதுதானே ஏங்க ஒருத்தர் போய் சந்தித்ததுக்கு அப்புறம் ஒரு நாளிதழ் ஆமாம் நான் சந்தித்தேன் அப்படிங்கிறாரு. அப்போ செல்வ பெருந்தகை நம்ம ஐயா யார் நம்ம ப சிதம்பரம் இவங்கெல்லாம் எங்கே போய் மூஞ்ச வச்சுக்க போகிறாங்க? ப சிதம்பரம் என்ன சொன்னார்? அவ்வளோதான், ஐந்து பேர் அடங்கிய குழு போட்டாச்சு, எது திமுகவோட பேசுறதுக்கு, எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது சொன்னாரா இல்லையா? அப்போ ப சிதம்பரத்துக்கு தெரியாமல் செல்வ பெருந்தகைக்கு தெரியாமல் ஒரு ஒரு ஒருவர் வந்து பார்க்குறாரு, அது ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர் அப்படின்னா இதை நம்ம எப்படி பேசுறது? ஒருவேளை ரா பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுத்ததுன்னு வச்சுக்கோங்க காங்கிரஸ், ஏங்க நீங்கள் வந்து விஜயை பார்த்தது தப்பு, நேராக என்ன பண்ணுங்க, நீங்கள் போய் இவரை பார்த்துருங்க, யாரை ஸ்டாலின் அவர்களை பார்த்துருங்க, அவரையும் ஒரு ரெண்டு பார்த்துருங்க. ஒன்று அவர் வெளியில் வந்து இல்லைங்க விஜயெல்லாம் நான் பார்த்து பார்த்தேன், பட் வந்து தலைமை கூப்பிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க, நான் விஜயை பார்க்க போனது பர்சனல் விஷயம், அப்படியே பர்சனல் விஷயத்துக்கு போயிருந்தாலும் திமுக மனதும் புண்பட்டு இருந்தால் நான் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், இதாவது சொன்னால் பரவாயில்ல. அவர் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார், ஆமாங்க நான் பார்ப்பேங்க, அது மேலிடத்துக்கு தெரிஞ்சுதாங்க பார்த்தோம், ராகுல் காந்தி விஜய்க்கு வாழ்த்து சொல்லிட்டாருங்க அப்படிங்கும்போது இது விஜய்க்கு இன்னொரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா இன்றைக்கி விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் என்ன பேச போகிறாரு தெரியல. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜயை தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் கூறும் எல்லாருமே அவர் என்ன பேச போகிறாருன்னு உற்று நோக்கிட்டு இருக்காங்க. விஜயோடைய பெரிய பலமே என்னென்னா திமுக வேணாம் அதிமுக வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய திரளான மக்கள் கூட்டம் இருக்கிறது. நாற்பத்தோரு பேர் சம்பவத்துக்கு பிறகு இது இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஒரு ஆள் அரசியலுக்கு வராரு, அவருக்கு இவ்வளோ இடைஞ்சல் கொடுக்குறாங்க சார், அவருக்கு அரசியல் தெரியலன்னே வச்சுக்கோங்க, அவருக்கு அரசியல் தெரியலன்னு வச்சுக்கோங்க, தெரியாமல் இருக்கட்டும் சார், உங்களை மாதிரி கொள்ளடிக்க தெரியாது, கவுன்சிலராக இருந்து கொள்ளை அடிச்சுட்டு அமைச்சராகி அதில் பெரிய அளவு கொள்ளை அடிச்சுட்டு லட்சம் கோடி சொத்து வைக்க அவருக்கு தெரியாது. சாதாரண குடும்பமாக இருந்த நீங்கள் எவ்வளவு செல்வ செழிப்புடன் வாழ்கிறீர்கள். தம்பிகள்லாம் வந்து கோடிக்கணக்கில் வாட்சி கட்டியிருக்காங்க, அது இன்ஸ்டாகிராமில் வேற போடுறாங்க, நாங்கள் எங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே எங்களுதுங்கிற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது ஐயையோ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லேருந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம், நான் வரேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு வந்தால் அதோடைய இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். லேப்டாப் இப்போ இளைஞர்களுக்கு கொடுக்குறீங்களே, இந்த இளைஞர்கள் தானே விஜய் பக்கம் அணித்திரள்கிறார்கள், இந்த இந்த இளைஞர்களுக்கு லேப்டாப் இந்த வருஷம் தான் கொடுக்கணுமா? ஏன்ப்பா முதல்ல வந்து நீங்கள் அப்பவே கொடுக்கக்கூடாதா? நல்லா யோசனை பாரு, உரிமை தொகை வந்தவுடனே கொடுத்துருக்கக்கூடாதா?
நீங்கள் உங்களுடைய சாதனை அஞ்சரை லட்சம் கோடி கடன் தான் உங்களுடைய பெரிய சாதனை. நிர்வாகத்தை நல்லா நடத்த தெரியல, நாலரை கோடி நாலாயிரம் கோடி செலவு பண்ணி குண்டும் குழியுமா இருக்குது, தண்ணிலாம் வீட்டுக்குள்ளே வருது. கேட்டால் சமூக நீதிக்கான ஆட்சின்னு முருகன் மாநாடு நடத்திட்டு இருக்கீங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் பிஜேபிக்கு உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. நல்லா யோசனை பாருங்க. கேட்டால் வந்து அவருக்கு அரசியல் தெரியல. இந்த அரசியல் தெரியாமல் இருப்பது கூட நல்லதுதான். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாருன்னு மக்கள், பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், விஜய் ஜெயிப்பார் தோப்பார் அதெல்லாம் இல்லை. ஆனால் விஜய் அவர்களுடைய பேச்சை தினமும் பேசி கொண்டிருக்கிறோம் இல்ல. பிரவீன் சக்கரவர்த்தி ஏங்க போய் பார்த்தாரு? பிரவீன் சக்கரவர்த்தி யார் சொல்லி பார்த்தாரு? ராகுல் சொல்லாமல் போய் பார்த்துருப்பாரா? இப்போ ஒரு விஷயம் வெளியில் வந்துருச்சா? இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விஜயால் இவர்கள் தூக்கம் கெட்டுக்கொண்டிருக்கிறது, இனிமேலும் கெடும். மேலேருந்து ஈடி வேற வந்துருச்சு, அது வேற சாத்து சாத்துன்னு சாத்த போது விஜய் இன்னைக்கு அந்த பிரச்சாரம் பேச போகிறார். பேசி முடிச்சோன்னா நம்ம அவர் என்ன பேசுகிறாருங்கிறத பற்றி பேசலாம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.